ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
221 நம்பர். இப்ப அந்த சக்கரபதி சரி படையாண்டு சக்கரவரிசைகளிடவாழ் திதிக்கு விஜய் மன்னரசாகி.
சக்கரபதி செவி படையாண்டு சக்கரவரிசைகளிடவாண்டு விழிக்கு விஜய மன்னரசாகி.
இருமந்து வட்டணை மீசை விரிசாது வேற்றி மலர் தொடை எழிலந்த பட்டி வகை பரிமளலே
இருமாந்து பட்டவனை மீசை விரிசாது வேதி மலர் தொடை எழிலாந்த பட்டி வகை பரிமள
தப்பனங்கரத்னகணிகலம் இவை சேர்ந்தவை சுவடிவது தமர் சூழ்ந்து மீக்க உயிர் நழுவிய போது. தப்பனங்கரத்னகணிகலம் இவை சேர்ந்தவை சுவடிவது தமர் சூழ்ந்து மீக்க உயிர் நழுவிய போது. தழல்த கொழுத்தியிட ஒரு பிடி சாம்பல் பட்டதறியில் தனவாஞ்சி மீக்கும் அடி தோழ நினையரே. தழல்தான் கொழுத்தீட ஒரு பிடி சாம்பல் பட்டதறியில் தனவாஞ்சி மீக்கும் அடி தோழ நினைய உபசாந்த குருகுல பழபாண்டவர்க்கு வரத மயூருவான் பிரசீத நெடியவன் ரிஷிகேசன். உலகின்ற பச்சையுமையெழ வடவேங்கடத்தில் நுழைபவன் உயர்சாக கரதலன் மருகோ திரிபுராந்தக வரசுத ரதிகாந்தன் மைதுன முருக திரகோண்ட சுப்பிரமணிய ஷண்முக வேல திசை பாய்ந்த பத்மதட வயலியில் வேந்தமூர்த்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமானே. தபநாங்கர இவை சேர்ந்த நீற்று வடிவது தம சூழ்ந்து நீக்க உயிர் நழுவிய போது தழல்தான் கொழுந்தீட ஒரு பிடி சாம்பல் பட்டதறிகில தனவாஞ்சை நீக்கும் அடி தோழ நின்னைய திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே.
பாடல் எண் 507. இபமாந்தர் சக்கரபதி, திருவாஞ்சியம் திருப்புகழ். திருவாஞ்சியம் தேவார மூவர் போற்றிய தலத்தில் சிவபெருமான் திருவாஞ்சியநாதர், கந்த அரண்யேஸ்வரர், இறைவி மருவார்குழலி, மங்களநாயகி, அறுமுகப் பெருமான் 12 கரங்களுடன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலம். தேவியர் இருவரும் உள்ளனர். கும்பகோணத்திலிருந்து 24 கிலோமீட்டர். இபமாந்தர் சக்கரபதி செறி படையாண்டு சக்கர வரிசைகளிட வாழ்ந்து திக்கு விஜய மனரசாகி. இபம் யானைப்படை, மாந்தர் காலாட்படை முதலிய படைகளை உடைய சக்கரவர்த்தியாக நிறைந்துள்ள நால்வகை படைகளையும் ஆண்டு அரசு புரிந்து தனது ஆக்ஞா சக்கரம் வேலை முறைகளை நடத்த அங்ஙனம் வாழ்ந்து திக்விஜயம் செய்து உலகுக்கு அரசனாகி ஏக சக்கரவர்த்தியாகி இருமாந்து வட்ட வனைமிசை விரிசார்ந்து வெற்றி மலர்தொடை எழிலார்ந்த பட்டி வகை பரிமள லேபம் பெருமை மிக அடைந்து வட்ட வடிவமான சாய்வு மெத்தை அணையின் மேல் உள்ள வெறிப்பில் சாய்ந்து அமைந்து ஜெயத்தை குறிக்கும் மலர் மாலை என்ன, அழகு நிரம்பின ஆடை துணிவகைகள் என்ன, நறுமண கலவை பூச்சி என்ன, தபனாங்க ரத்ன அணிகலன் இவை சேர்ந்த விச்சு வடிவது தமர் சூழ்ந்து மிக்க உயிர் நழுவிய போது. தபனாங்க ரத்ன அணிகலன் சூரிய ஒளியை தன் உறுப்பிலே கொண்ட தன்னகத்தே கொண்ட ரத்னமணிகளாலாகிய அணிகலன் ஆபரணங்கள் என்ன, இங்கனம் இவையெல்லாம் சேர்ந்த விச்சு வடிவது ஒரு மனித வித்துவின் வித்தின் வடிவு இது. இவ்வடிவினின்றும் உடலினின்றும் உறவினர் சூழ்ந்திருக்க பெருமை மிக்க உயிரானது நழுவிய பொழுது பிரிந்து போன பொழுது தழல்தாம் கொளுத்தியிட ஒரு பிடிசாம்பல் பட்டது அருகிலர் தன வாஞ்சை மிக்கு உன் அடி தொழ நினையாரே. நெருப்பிலே இட அந்த நெருப்பு கொளுத்திவிட இறுதியில் அவ்வுடல் ஒரு பிடி சாம்பலான நிலையை அடைவதை அறிந்திலார். பொருளாசை மிகுந்து உனது திருவடியைத் தொழ நினைக்கின்றார் இல்லை, நினைப்பதில்லை. உபசாந்த சித்த குருகுல பவ பாண்டவர்க்கு வரதன் மையூர்வோன் பிரசித்த நெடியவன் ரிஷிகேசன். மன அமைதி கொண்ட சித்தம் உள்ளத்தை உடையவர்களும் குருகுலத்தில் பவ உதித்தவர்களுமான தர்மன் முதலிய பஞ்சபாண்டவர்களுக்கு வரதன் வேண்டிய வரங்களை கொடுத்தவன், மை உருவோன் கருமேக நிறத்தவன், பிரசித்த நெடியவன் கீர்த்தி பெற்றவன், விஸ்வரூபம் கொண்டவன் ரிஷிகேசன். உலகு ஈன்ற பச்சை உமை அணன் வடவேங்கடத்தில் உறைபவன் உயர் சார்ங்க சக்கர கரதலன் மருகோனே. உலகங்களை தந்த பச்சை நிற உமையம்மையின் அண்ணனும் வடவெங்கடம் என்னும் தலத்திலே வீற்றிருப்பவனும் மேலான சார்ங்கம் வில் சக்கரம் சுதர்சனம் இவைதமை கையகத்தே கொண்டுள்ளவனுமான திருமாலின் மருமகனே. திரிபுராந்தகர்க்கு வரசுத ரதிகாந்தன் மைத்துன முருக திரள் பூண்ட சுப்பிரமணிய ஷண்முக வேலா. முப்புறங்களுக்கு அந்தகனாக இருந்த யமனாக இருந்த திரிபுரத்தை அழித்த சிவபெருமானுக்கு வரசுத சிரேஷ்டமான பிள்ளையே, ரதியின் கணவன் மன்மதனுக்கு மைத்துன முறை உடையவனே, முருகனே, பராக்கிரமம் வாய்ந்த சுப்பிரமணியனே, ஷண்முகனே, வேலனே, திரை பாய்ந்த பத்ம தடவயலியில் வேந்த முக்தி அருள் தரு திருவாஞ்சியத்தில் அமரர்கள் பெருமாளே. அலைகள் பாயும் தாமரை தடாகங்கள் உள்ள வயலூர் அரசே, முக்தியை தருவதான திருவாஞ்சியம் என்னும் தலத்திலே தேவர்கள் பெருமாளே. உடலை விட்டு உயிர் பிரிந்த பிறகு அந்த உடலை நெருப்பிலே இட ஒரு பிடி சாம்பலான நிலை அடைவதை அறிந்திலார். பொருளாசை மிகுந்து உனது திருவடியைத் தொழ நினைக்கின்றார் இல்லை, நினைப்பதே இல்லையே.
திருவாஞ்சியம் முக்தி தரும் தலங்களுள் ஒன்று. திருவாஞ்சியத்தில் இறப்பவருக்கு யமவாதனை இல்லை என்பார்கள். காசியில் இறந்த உயிருக்கு வைரவர் சூலத்து அழுத்தும் வாதனை சிறிது உண்டு, அதுவும் கிடையாது திருவாஞ்சியத்தில் இறப்போர்க்கு. ஆதலால் இத்தலம் காசியினும் சிறந்தது என்று ஸ்தலபுராணம் கூறுகிறது. செயிரிரு காசி முத்தி சிறந்திடும் இறந்த மாக்கட்கு அயின்முனை நெடிய மூலத்து அழுந்த நோய் சிறிது உண்டு. அந்த வைரவவாதிதானும் இல்லை அந்நகரின் மாய்ந்த உயிர்வலச் செவிக்கு எழுத்து ஐந்து உரைத்து அறனளிப்பன் முக்தி. இந்த திருப்புகழின் முதல் நான்கடிகளின் கருத்து, முடிசார்ந்த மன்னரும் மற்றுமுள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படிசார்ந்த வாழ்வை நினைப்பதல்லால் பொன்னின் அம்பலவர் அடிசார்ந்து நாம் உய்ய வேண்டுமென்றே அறிவாரில்லையே என வரும் பட்டினத்தார் திருவாக்கின் கருத்தை ஒத்திருக்கிறது.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.